அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் madurai ramakrishnan. வாழ்க்கையை நமது வாசிப்பிலிருந்தும் தேடுதலிலிருந்தும் நமது aanmeega kadhaigal சொன்ன புராணங்கள் சொன்ன வழிகாட்டுதலின் பேரிலும் நம்மளுடைய வாழ்க்கையை நடத்தும் போது இந்த வாழ்க்கையினுடைய அர்த்தத்தை, நமது பிறப்பினுடைய ரகசியத்தை நாம் புரிந்து கொள்ள முயற்சி செய்வதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய மாபெரும் நோக்கம். Channel five Bhaktiயின் மூலமாக உங்களையும் என்னையும் சந்திக்க வைத்த இறைவனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை இந்த நேரத்தில் சொல்லி, mahabharatham த்துல சார் எனக்கு ரொம்ப பிடிச்ச காட்சி, kunthi deviட்ட கிருஷ்ணர் போய் சொல்றாரு. kunthi deviட்ட போய் சொல்றாரு, அத்தை உனக்கு ஒரு பையன் இருந்தான் தானே, இந்த அஞ்சு பேர் பிறக்கிறதுக்கு முன்னாடி உனக்கு ஒரு பையன் பிறந்தான் தானே, உண்மை தானே, உனக்கு இந்த அஞ்சு பேருக்கு முன்னாடி ஒரு பையன் பிறந்த. kunthi devi ஆச்சரியத்தோட கேட்குறாங்க, இது எப்படி கிருஷ்ணா உனக்கு தெரிஞ்சிச்சு? நீ இந்த ஆத்துல விட்டதானே, அந்த பையனை ஆத்துல விட்டதானே? கிருஷ்ணா இது எப்படி உனக்கு தெரிஞ்சிச்சு? இது எனக்கு தெரியாம ஏதாவது இருக்குமா அத்தை? எல்லாமே எனக்கு தெரியத்தானே செய்யும். இந்த பையனை நீ ஆத்துல விட்டேல? ஆமா. அந்த பையன் யார் தெரியுமா? யார் தெரியுமா? எப்ப தெரியுமா அந்த கான்வர்சேஷன் நடக்குது? மகாபாரத yuddham தொடங்க போகுது. இந்த நாடு pancha pandavas அஞ்சு பேருக்கா gauravaர்களுக்கான்னு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தருணம், மகாபாரத yuddham தொடங்கக்கூடிய அந்த தருணம். அப்பொழுது arjuna னுக்கு நிகரான வீரனாக இருப்பவன் karnan, இருப்பவன் karnan. இப்ப கிருஷ்ணர் சொல்றாரு, நீ முதல்ல ஒரு பையனை ஆத்துல விட்டியே, அந்த பையன் யார் தெரியுமா? அவன் தான் karnan. அவன் ஓம் பக்கம் இருக்க வேண்டியவன், இந்த pancha pandavas பக்கம் இருக்க வேண்டியவன், duryodhana பக்கம் போயிருக்கான். பாத்தியா, இதுதான் விதி. இப்ப குந்தி கேக்குறாங்க, நான் என்ன கிருஷ்ணா பண்றது, இப்ப நான் என்ன பண்றது? அவன் இத்தனை நாள் அம்மாவை பார்க்கணும் அம்மாவை பார்க்கணும்னு இருக்கான், நீ போய் சொல்லு, நீ போய் சொல்லு, நான் தாண்டா உன் அம்மா, நீ என் பக்கம் வந்துடுடா, pancha pandavas தாண்டா உன் தம்பிங்க, bhimaனும் nakulaனும் sahadeva னும் arjunaனும் தர்மனும் உன்னுடைய தம்பிமார்கள்டா, நீ இந்த பக்கமா வந்துடுன்னு நீ போய் கூப்பிடு, karnan வந்துருவான். கிருஷ்ணர் சொல்றாரு, karnan வந்துருவான், நீ போய் கூப்பிடு. இப்ப குந்தி அவ்வளவு ஆசையோட போய் கர்ணனை நான் போய் அழைச்சிட்டு வரேன்னு குந்தி கிளம்புறாங்க. இப்ப கிருஷ்ணர் சொல்றாரு, அத்தை ஒரே ஒரு நிமிஷம், ஒருவேளை அவன் வரலைன்னா, ஒருவேளை இங்கேதான் ட்விஸ்ட்டு, ஒருவேளை அவன் வரலைன்னா ரெண்டு வரம் மட்டும் கேட்டுவா. ரெண்டு வரம். arjuna மேல நாகாஸ்திரத்தை ஒரு முறைக்கு மேல இன்னொரு முறை பயன்படுத்தக்கூடாது, முதல் வரம். ரெண்டாவது வரம், arjuna னை தவிர மற்ற யாரையும் கொல்லக்கூடாது. இந்த ரெண்டு வரத்தை மட்டும் கர்ணன்ட்ட வாங்கிட்டு வா. இதென்ன பெரிய விஷயம்னு குந்தி கிளம்புறாங்க. இப்ப kunthi devi போய் இந்த குந்தியும் கர்ணனும் சந்திக்கக்கூடிய அந்த காட்சி இருக்கும் சார் mahabharatham த்துல. நீங்க படத்துல கூட அந்த காட்சியை பார்த்துருக்கலாம். அப்படியே சிவாஜி கணேசன் சார் அப்படி நடிச்சிருப்பார் அந்த படத்துல. அந்த காட்சியில தன்னுடைய தாயை இத்தனை நாள் தான் தேடிக்கொண்டிருந்த தாயை இத்தனை நாள் யாரு தனக்கு யார் தன்னுடைய பெற்றவள் என்று தெரியாத அந்த karnan மாதாவால் மாதாவான குந்தியால், பிதாவான suryan ஆல், குருவால், parasuram என்கிற குருவால், கடைசியா krishnan என்ற தெய்வத்தால் நான்கு பேராலும் வஞ்சிக்கப்பட்டவன் karnan மட்டும்தாங்க. நாலு பேராலையும் வஞ்சிக்கப்பட்டார் பாவம். அப்படிப்பட்ட karnan குந்திய பாக்குறாருங்க, தன்னுடைய அம்மாவை பாக்குறாரு. அவங்க அம்மா சொல்றாங்க, நான் தாண்டா உன் அம்மான்றாங்க. இவர் சிரிக்கிறாரு. ஏன்னா இத்தனை நாட்கள் அரசனானதுக்கு அப்புறம் அத்தனை பேர் வந்து நிக்கிறாங்க, ஒவ்வொருத்தரும் தான் தான் அம்மா, தான் தான் அம்மா, தான் தான் அம்மான்னு. இப்ப கர்ணனை ஒரு துணியில சுத்தி அனுப்புனாங்கல்ல, ஒரு புடவையில சுத்தி அனுப்புனாங்கல்ல சின்ன குழந்தையா இருக்கும்போது, அந்த புடவைய யார் அணிந்து அவங்களுடைய உடல் வெந்த நிலையில் இல்லாமல் இருக்கிறதோ அவர்கள் தான் கர்ணனுடைய தாயார். இப்போ குந்தி என்ன தெரியுமா பண்றாங்க, நிறைய பேர் வருவாங்க, நான் தான் உன் அம்மான்னு சொல்லி அந்த புடவையை அணிவாங்க, அணிஞ்சு அவங்க உடம்பெல்லாம் வெந்து போயிடும். இப்ப karnan பாக்குறாரு, பஞ்சபாண்டவர்களினுடைய தாய்மா நீங்க, நீங்க ஏன் இந்த பொய்யை சொல்லணும்னு கேட்கிறாரு. இப்ப குந்தி சொல்றாங்க, இல்லடா நான் தாண்டா உன்னுடைய அம்மான்னு அந்த புடவையை அணிஞ்சு வந்து நிக்கிறாங்க. இப்ப karnan விளவெழுத்து போறாரு, விதிர்த்து போறாரு. அம்மா நீங்க தான் என் அம்மாவான்? ஆமாம்பா, நான் தாண்டா உன் அம்மா, உன்னை பெற்ற பாவி நான் தாண்டா, உன்னை நான் ஆத்துல விட்டு அந்த பாவி நான் தாண்டா, உன்னை அனாதையாக விட்டு அந்த பாவி நான் தாண்டான்னு அந்த அம்மா அழறாங்க அழறாங்க. இப்ப கர்ணனும் அந்த குந்தியும் அழக்கூடிய அந்த காட்சி. இப்ப குந்தி கேட்குறாங்க, சொல்றாங்க, டே பஞ்சபாண்டவர்களுடைய தம்பிமார்கள், நீ இந்த பக்கமா வந்துரு, duryodhana ஐ விட்டு வந்துரு, இவங்கெல்லாம் உன் தம்பிங்க, duryodhana ஐ விட்டு வந்துரு. இப்ப நம்மளா இருந்தா என்ன சார் பண்ணிருப்போம்? தம்பிங்க நம்மளா இருந்தா என்ன பண்ணிருப்போம்? ரத்தம். அம்மா வந்து கேட்குறாங்க, போயிருப்போம்ல. karnan போல சார், karnan போகல. karnan சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? வரவே முடியாதேம்மா, வரவே முடியாதேம்மா. ஏன் தெரியுமா? duryodhana என் நண்பம்மா, duryodhana என் நண்பம்மா. எதுவுமே இல்லாதப்ப, ஒண்ணுமே இல்லாதப்ப, நான் தேரோட்டியினுடைய மகன் என்று எல்லோரும் என்னை சூத்திரன் என்று சொல்லி எல்லோரும் என்னை தாழ்த்தப்பட்டவனாக என்னை நிந்தித்து கொண்டிருந்த போது duryodhana மட்டும்தாம்மா எனக்கு மகுடம் சூத்தி என்னை அரசனாக்குனா, என்னை நண்பனாக்குனாமா, என்னைய பக்கத்திலே வச்சுக்கிட்டாமா. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமாமா, duryodhana தட்டுல ஒரு முறை சாப்பிட்டானா அந்த தட்டுல இன்னொரு முறை சாப்பிட மாட்டாமா, ஒவ்வொரு தட்டா தான் சாப்பிடுவான். ஏன்னா அப்படி சுத்தம் பாக்குறவன் duryodhana, அவன் ஏன் தட்டுல சாப்பிடுவாமா, நான் சாப்பிட்ட எச்ச தட்டுல சாப்பிடுவாம்மா duryodhana. அப்படிப்பட்ட நண்பன்மா duryodhana, அவனை விட்டுட்டு எப்படிம்மா நான் வருவேன்? ஏன் தட்டுல சாப்பிடுவாம்மா அவன், என்னுடைய நண்பன்மா, duryodhana ஐ விட்டு நான் எப்படிம்மா வர முடியும்னு இந்த கர்ணனும் குந்தியும் பேசக்கூடிய அந்த காட்சி இருக்கும். அப்படி கர்ணனுக்கும் duryodhanaனுக்கும் என்னப்பா நட்புனா, ரெண்டு பேருக்குள்ளேயும் ஈகோவே கிடையாது சார். ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு சந்தேகமே வரல சார். கடைசி நொடி வரை, karnan இறக்கக்கூடிய கடைசி நொடி வரை duryodhanaனுக்கும் கர்ணனுக்கும் ஒரு சின்ன சண்டை வந்ததாக கூட mahabharatham த்துல நம்ம படிச்சதே இல்லை சார். கர்ணனை சந்தேகப்பட்டதாக ஒரு வரலாறே நம்ம படிக்கல. இப்படிப்பட்ட நட்பு இந்த கர்ணனுக்கும் duryodhanaனுக்குமான நட்பு.
இறுதி மூச்சு உள்ளவரை நான் என்னுடைய நண்பனுக்காகத்தான் இருப்பேன்னு duryodhana உக்காக karnan நின்னாருங்க, கடைசி வரைக்கும் நின்னாருன்னுவாங்க. அதே போல இந்த நட்பு என்னப்பான்னா, தனக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பை கூட, தனக்கு கிடைத்த ஒரு பதவியை கூட, தனக்கு கிடைத்த வாழ்வை கூட யாரால் அடுத்தவர்களுக்கு விட்டு கொடுக்க முடிகிறதோ அங்க நட்பு நிலைத்திருக்கிறதுன்னு வாங்க. இந்த நெல்லிக்கனி அதியமான் அவ்வைக்கு நெல்லிக்கனி கொடுத்தாருன்னு கேள்விப்பட்டு போனேன் சார். அவ்வை வந்து அதியமானனுடைய அப்படிப்பட்ட ஆக சிறந்த தோழியாங்க, ஆக சிறந்த தோழி. அதியமானுக்கும் தொண்டைமானுக்கும் சண்டை வரும்போது அவ்வை தான் தொண்டைமானுக்கிட்ட தூதாக போறாங்க. எப்பா உன்னுடைய பட்டறையில இருக்கக்கூடிய சாமான்கள்லாம் வேலும் வில்லும் வேல் கல்மும் எல்லாமே கூர்த்திட்டு பளபளப்பா வச்சிருக்க, அதியமானுடைய பட்டறையை போய் பார்த்திருக்கியா? பூரா முனமழுங்கி போயிருக்கும், பூரா ரத்த கரையோட இருக்கும், பூரா வந்து ஆயுதங்களாக இருக்கும். ஏன் தெரியுமா? அவன் தினம் சண்டைக்கு போறவன், நீ வீட்டுல உட்காந்துருக்கிறவன், உன்னோட ஆயுதம் பளபளப்பா இருக்கு, அவன் ஆயுதம் ரத்த கரையோட இருக்கு, போதுமா பாத்துக்கோன்னு அதியமானுக்காக வஞ்ச புகழ்ச்சி அணியோடு அவ்வை தொண்டைமானிடம் தூது போனார்கள்னு நம்ம படிச்சிருப்போம். இந்த அவ்வையினுடைய தமிழ் உலகம் முழுக்க பரவ வேண்டும் என்ற காரணத்தினால அதியமான் தன்னுடைய தோழிக்காக தனக்கு கிடைத்த நெல்லிக்கனியை, இளமையாக இருப்பதற்கு, நீண்ட நாள் உயிரோடு இருப்பதற்கு தனக்கு கிடைத்த நெல்லிக்கனியை அவ்வைக்கு அதியமான் கொடுத்தார் என்பது நாம் படித்த வரலாறு. இது என்ன தெரியுமா அர்த்தம்? தனக்கு கிடைத்த ஒரு பெரும் வாழ்வை கூட தன்னுடைய நண்பர்களுக்கு யாரால விட்டு கொடுக்க முடிகிறதோ காலத்தை தாண்டி அவங்க நிற்பாங்களாங்க. அதனாலதான் இன்னைக்கு தர்மபுரின்ற ஊருக்கு பெயரே இந்த நெல்லிக்கனியை அதியமான் அவ்வைக்கு தானமாக கொடுத்த காரணத்தினாலதான் தர்மபுரி அப்படின்ற பெயரே வந்தது அப்படின்னு அந்த தர்மபுரிக்கு பின்னால் இருக்கக்கூடிய வரலாற்றை சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் தெரியும், விவேகானந்தர் வந்து சிக்காகோ மாநாட்டுல போய் டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்னு பேசினாரு. எல்லாரும் அந்த பேச்சினுடைய சாரத்தை பாராட்டுனாங்கன்னு. விவேகானந்தர் சிக்காகோக்கு சென்று பேசினார்ன்றது நமக்கு தெரியும். ஆனால் அவர் சென்று பேசுவதற்கு காரணமாய் இருந்தவர் அவருடைய நண்பர் பாஸ்கர சேதுபதின்ற மகாராஜா, ராமநாதபுரத்தினுடைய மகாராஜா, விவேகானந்தருடைய நெருங்கிய நண்பர். அவர் தான் அமெரிக்காக்கே போகணும். பாஸ்கர சேதுபதி மகாராஜா தான் அமெரிக்காவுக்கு போக வேண்டியவர். ஆனா அவர் போகலைங்க. தன்னுடைய நண்பன், தன்னை விட தன்னுடைய நண்பன் போனாதான் அந்த ஆன்மீகம் போய் மக்கள் கிட்ட சேரும்னு தன்னுடைய நண்பனை அழைத்து அவரை மேடை ஏற்றி அழகு பார்க்கக்கூடிய மிகப்பெரிய குணம் நட்புக்கு மட்டும்தாங்க உண்டு. இந்த நட்பு எப்படி தெரியுமா இருக்கணும்? ஒன்பதாம் நம்பர் மாதிரி நட்பு இருக்கணுமாங்க. அது என்ன சார் ஒன்பதாம் நம்பர் மாதிரி நட்பு? ஒன்பதோட நீங்க எதை பெருக்குனீங்கனாலுமே ஒன்பதாம் நம்பர் தான் வரும். ஒன்பது இன்ட்டு ரெண்டு பதினெட்டு, ஒன்பதாம் நம்பர் வருதா? ஒன்பது இன்ட்டு மூணு இருபத்தேழு, ரெண்டு ஏழு கூட்டினா ஒன்பதாம் நம்பர் வருதா? ஒன்பது இன்ட்டு நாலு முப்பத்தாறு, மூணு ஆறையும் கூட்டினா ஒன்பதாம் நம்பர் வருதா? தன்னோடு யார் சேர்ந்தாலும் நம் நிலையை இழக்காத வண்ணமாக அந்த நட்பு இருக்கணும். இப்போ ஒன்பதாம் நம்பரோட எதையாவது ஒன்று கூட்டுங்க, ஒன்பது ஒன்றும் பத்து, ஒன்னா வந்து ஒன்னாவே இருக்கா? ஒன்பது ரெண்டும் பதினொன்னு, ரெண்டா வந்து ஒன்று ஒன்று ரெண்டா இருக்கா? ஒன்பது மூணு பன்னெண்டு, ஒன்று ரெண்டு மூணா மூணா. இப்படி நம்மோடு யார் சேர்ந்தாலும் அவர்களுடைய குணத்தையும் இழக்காத வண்ணமாக அந்த நட்பு இருக்கணும். எட்டாம் நம்பர் மாதிரி நட்பு இருந்துடக்கூடாது. அது என்ன சார் எட்டாம் நம்பர் மாதிரி? எட்டோட ரெண்டை கூட்டுங்க பத்துன்னு வரும், கரெக்டா? எட்டோட ரெண்டு சேர்ந்து அதுலேருந்து பத்தா மாறும்போது ஒன்னா மாறிடுது. எட்டோட மூணு வந்து பன்னெண்டா மா பதினொன்னா மாறுது. எட்டோட நாலு வந்து பன்னெண்டா மாறுது. நாலா வந்து மூணா குறையும். அப்படி தன்னோடு சேரக்கூடியவர்கள் அவர்களுடைய நிலையை குறைத்து கொள்ளவும் கூடாது, நம்முடைய நிலையை குறைத்து விடவும் கூடாது. அப்படியாக இந்த நட்பு இருக்கணும் அப்படின்னு இந்த நட்பினுடைய சூட்சமத்தை mahabharatham மாக இருக்கட்டும், அவ்வை அதியமானினுடைய அந்த கதையாக இருக்கட்டும், விவேகானந்தர் பாஸ்கர சேதுபதி மகாராஜாவினுடைய கதையாக இருக்கட்டும், அப்படி நம் வாழ்க்கையில் சரியான நண்பர்களை நாம் தேர்ந்தெடுக்கும் போது கோப்பெருஞ்சோழன் என்கிற ஒரு மிகப்பெரிய சோழ மன்னன் மீது பிசிராந்தையார் என்கிற புலவர் கொண்ட நட்பின் காரணமாக கோப்பெருஞ்சோழன் இறந்து விட்டான் என்று தெரிந்த உடனே பிசிராந்தையார் வடக்கு இருந்து உயிர் நீத்தார்ன்ற கதையை படிச்சிருப்பாங்க. கடையேழு வள்ளல் பாரி பாரி பாரியினுடைய பாரி ஒரு போரில் இறந்த பின்பு அவருடைய மகளான அங்கவையும் சங்கவையும் கபிலரும் அவ்வையும் மீட்டெடுத்து வந்து இங்கு அங்கவை சங்கவையை நம்ம திருக்கோவிலூர்ல திருக்கோவிலூர்ல இருக்கக்கூடிய ஒரு மகாராஜாக்கு திருமணம் செய்துவிட்டு கபிலர் தன்னுடைய நண்பன் பாரி இல்லாத உலகத்தில் நான் வாழ மாட்டேன் என்று சொல்லி கபிலர் வடக்கிருந்து உயிர் நீத்த இடம் இன்றைக்கும் நம்மால பார்க்க முடியும். கபிலர் குன்று அப்படின்ற அந்த இடம் இருக்கு. இன்றைக்கும் அந்த இடத்த நம்மால வந்து பார்க்க முடிகிறது. அப்படியாக இந்த நட்பு என்னப்பா பண்ணுனா, தன்னுடைய நண்பனை இழந்த இந்த இடத்தில் நான் இருக்க மாட்டேன் என்று சொல்லும் அளவிற்கு இந்த நட்பு மிகப்பெரிய ஒரு வரமாக அமைந்திருக்கிறது. அன்னை கடவுளாய் வந்த வரம், அப்பா க நாம் புரிந்து கொள்ளவே முடியாத ஒரு வரம், மனைவி கடவுள் தந்த வரம், நட்பு கடவுளுக்கே கிடைக்காத வரம். அப்படி ஒரு வரம் உங்களுக்கு கிடைத்திருந்தால் அந்த நண்பனின் கைகளை இறுக பற்றிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.